வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். ஜனவரி மாதம் பிறந்துருச்சு அப்படின்னா நம்ம ஆங்கில வருடம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் முடிஞ்சு மறுபடியும் ஜனவரி மாதம் தொடங்கிச்சு அப்படின்னா புது வருடம். அதே மாதிரி தொழில் செய்பவர்களுக்கு நிதியாண்டு அப்படின்னு ஒன்று உண்டு. அப்படின்னா இந்த தொழில் சின்ன தொழில் செஞ்சாலும் சரி, பெரிய தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி கணக்கு தொடங்கி மார்ச் மாதம் 31ஆம் தேதி கணக்கு முடிப்பாங்க. இதுதான் நிதியாண்டு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இந்த மார்ச் மாதம் முடிந்து இந்த ஏப்ரல் மாதம் புது கணக்கு தொடங்குறோம் இல்லையா? இப்போ அந்த கணக்கு தொடங்கும் பொழுது ஒரு நல்ல நேரம் பார்த்து நம்மளுடைய குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடுகள் எல்லாம் செஞ்சுட்டு ஒரு நல்ல நேரத்தில் நம்மளுடைய தொழில் சார்ந்த கணக்குகளை துவங்கும் பொழுது அந்த வருடம் முழுவதும் நமக்கு தொழில் நல்ல முறையில் நடக்கவும், நாம் செய்யக்கூடிய அந்த தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கவும் நல்ல நேரம் பார்த்து அதை நம்ம செய்வோம். இப்போ இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டு எந்த நாளில் புது கணக்கு தொடங்குறது, எந்த நேரத்தில் இந்த புது கணக்கை தொடங்கினா நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. இந்த வருடம் மார்ச் மாதம் 31ஆம் தேதியே புது கணக்கை தொடங்கலாம். ஏன் அப்படின்னா இந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி திங்கட்கிழமை வருகிறது. அன்று மூன்றாம் பிறை. அதே மாதிரி அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம், அதாவது சந்திரன் மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். இந்த அஸ்வினி நட்சத்திரத்தினுடைய அதிபதி கேது. இந்த கேதுவினுடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர். அப்போ விநாயகருடைய ஆசி அன்னைக்கு பரிபூர்ணமாக நமக்கு இருக்கிறது.
அதே மாதிரி 2 விதமான நேரங்கள் அன்னைக்கு பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்காங்க. காலையில் 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே மீன லக்னத்தில் இந்த கணக்கை தொடங்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் மீன லக்னம் அப்படிங்கிறது உபய லக்னம். அதே அந்த மார்ச் 31 திங்கட்கிழமை 9:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளே ரிஷப லக்கணம் வரும். இந்த ரிஷப லக்கணம் அப்படிங்கிறது ஸ்திர லக்கணம். ஸ்திர லக்கணம் அப்படின்னா ஒரு தொழில் அப்படியே ஸ்திரமாக நல்ல முறையில் இயங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அப்போ இந்த ஸ்திர லக்கணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷப ராசிக்கு லாபாதிபதியான குரு அந்த ரிஷப ராசிலேயே அன்னைக்கு இருக்கார். அதே மாதிரி இந்த ரிஷப ராசியினுடைய அதிபதி சுக்கிரன் லாபஸ்தானமான மீன ராசியில் உச்சம் பெற்று இருக்கார். அந்த லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீன ராசியில் 5 கிரகங்கள் வேற இருக்கு. சூரியன், சுக்கிரன், புதன், ராகு, சனி. இந்த 5 கிரகங்களும் ரொம்ப பலமாக இருக்குது. அப்போ இந்த 9:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளே நீங்கள் ரிஷப லக்கணத்தில் இந்த கணக்கை தொடங்குவதற்கு முன், ஏன்னா அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரங்கிறனால நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்திற்கு அருகில் உள்ள பிள்ளையார் கோயிலில் போய் அந்த பிள்ளையாரை வழிபாடு பண்ணிட்டு ஒரு செதறு தேங்காய் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த நேரத்தில் நீங்கள் புது கணக்கு தொடங்குனீங்க அப்படின்னா இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு தொழில் நன்றாக இயங்கி அந்த தொழில் மூலமாக அதிகப்படியான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதுவும் அன்னைக்கு திங்கட்கிழமை சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணுறதுனால நீங்கள் இனிப்பு, அதாவது பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பொருள்களை உங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு தொழிலில் உதவியாக இருக்கக்கூடியவங்களுக்கும் மற்றபடி உங்களை தேடி வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கும் அதை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி நீங்கள் புது கணக்கு தொடங்கணும் அப்படின்னா அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை சந்திரன் மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பயணம் செய்வார். ஆனால் அதிகாலையில் 5:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள மீன லக்னத்தில் நீங்கள் புது கணக்கு தொடங்குறது ரொம்ப நல்லது. இந்த நிதியாண்டு உங்களுக்கு நல்லதொரு தொழிலை கொடுத்து அந்த தொழில் மூலமாக மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்துங்க. வாழ்க வளமுடன். ஓம் நற்பவி.